கள்ளச்சாராயம் சமீபமாக நீங்கள் அதிகமாக கேள்விப்படுற ஒரு வார்த்தை. இந்த வீடியோவில் கள்ளச்சாராயத்தில் அப்படி என்ன இருக்கு, எதனால் உயிர் பலி வாங்குது, டாஸ்மாக் சாராயத்துக்கும் இந்த கள்ளச்சாராயத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, மது குடிக்கிறதுனால நம்ம உடம்புல என்னென்ன நடக்குதுன்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இது Crane Times, welcome to C D. முதல்ல சாராயம் எப்படி தயாரிக்கப்படுதுன்னு பார்ப்போம். நல்ல சாராயமோ கள்ள சாராயமோ கரும்பு தான் மூலப்பொருள். கரும்பு சாறுலேருந்து எடுக்கப்படுற கழிவு இதை பயன்படுத்தி தான் காய்ச்சப்படுது. கள்ளச்சாராயம் வெல்லத்தோட ஒரு சில பொருட்கள் சேர்த்து கொதிக்க வச்சு ஆவியாக்கி அதை குளிர வச்சு சேகரிக்கப்படுது. மது ஆலைகளில் தயாரிக்கப்படுற சாராயங்கள் அரசாங்கத்தோட அனுமதியோட சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தயாரிக்கப்படுது. அதனால சில தடை செய்யப்பட்ட பொருட்கள் இதுல பயன்படுத்தப்படுவது கிடையாது. ஆனா கள்ளத்தனமா தயாரிக்கப்படுற சாராயங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அவங்களுக்கு மக்களோட உடல்நிலையை பத்தி கொஞ்சம் கூட கவலை கிடையாது. அதனால போதையோட தீவிரத்தை அதிகரிக்க உடைக்கப்பட்ட பேட்டரி, துருப்பிடிச்ச இரும்பு மாதிரி எல்லா பொருட்களையும் போட்டு காய்ச்சப்படுது. இந்த ரெண்டு சாராயத்திலுமே மெயின் கண்டென்ட் எத்தனால் தான். எத்தனால் சாராயத்தை குடிக்கும்போது நம்ம உடம்பு அதை சாதாரணமாக ஏற்றுக்கும். அதில் உள்ள நச்சுத்தன்மையை நம்ம கல்லீரல் நீக்கிடும். ஆனால் எத்தனால் இல்லாமல் மெத்தனாலாக இருந்தால் அதுதான் விஷ சாராயம். மெத்தனாலுக்கும் எத்தனாலுக்கும் சின்ன கெமிக்கல் டிஃபரன்ஸ் தான் இருக்கு. ஆலையில் தயாரிக்கப்படுற சாராயத்தில் மெத்தனால் இருக்க வாய்ப்பில்லை. கள்ளத்தனமாக காய்ச்சப்படுற சாராயத்தில் கண்டதையும் கலக்கிறதுனால பெர்முட்டேஷனில் சின்ன மாறுபாடு நடந்தாலும் மெத்தனால் எத்தனாலாக மாற வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அதிக போதைக்காகவும் எத்தனாலை விட மெத்தனால் குறைவான விலைக்கு கிடைக்கிறதுனாலையும் இதில் அதிகமாக கலக்கப்படுது. இதுதான் உயிர் பலி வாங்குற அளவுக்கு கொண்டு போய் விடுது. இப்போ சாராயம் குடிச்சா அது உடம்புல எப்படிப்பட்ட மாற்றங்களை உண்டு பண்ணுதுன்னு பார்ப்போம். வெறும் வயிற்றுல சாராயத்தை குடிக்கும்போது அது நேரா இரைப்பைக்கு போய் வளர்சிதை மாற்றம் நடக்காம சிறுகுடலுக்கு போய் சேரும். சிறுகுடல் சோத்து மூலமா ஆல்கஹால் நேரா ரத்தத்துல கலக்கும். ரத்தத்துல கலந்து உடல் முழுக்க எல்லா பாகத்துக்குமே போகும். ரத்தம் சிறுமூளைக்கு செல்லும் போது உடல் இயக்கங்களை கட்டுப்படுத்த முடியாம போகும். மூளையில அதிகப்படியான டோபமைன் உருவாகும். இதுதான் ஒரு விதமான சந்தோஷத்தையும் கிளுகிழுப்பையும் உருவாக்கும். உடல் கட்டுப்பாடு இல்லாம போறதுனால தான் நாம இதை போதைன்னு சொல்றோம். போதை ஏற ஏற பேச்சு குளறும், கண் பார்வை மங்கும், நடக்க முடியாம தள்ளாடுவோம். மூளையில எல்லாமே ஸ்லோவா நடக்கும். ஒரு சத்தம் வந்தா அது எங்கிருந்து வந்ததுன்னு நம்மால கணிக்க முடியாது. ஒரு விஷயத்துக்கு நம்ம ரியாக்ட் பண்ற டைம் அதிகரிக்கும். இதனால தான் போதையில வண்டி ஓட்டும் போது ஆக்சிடென்ட் நடக்குது. டிரைவிங்க்கு ரியாக்ஷன் டைமும் கணிப்பும் தான் முக்கியம். ரெண்டுமே கண்ட்ரோல் இல்லாம போறதுனால தான் அதிகமான ஆக்சிடென்ட் போதையில நடக்குது. ஓகே, இப்போ ரத்தத்துல கலந்த ஆல்கஹாலை பார்ப்போம். ரத்தத்தை உடல் சுத்திகரிக்க பார்க்கும்.
கல்லீரல் ரத்தத்துல உள்ள நச்சுத்தன்மையை நீக்க போராடும். லிவர்ல உள்ள என்சைம் ஆல்கஹால் துகள்களை உடைச்சி பிரிக்கும் போது அது எத்தனால அசிட்டைல்டு ஹைட்டா மாத்துது. இந்த அசிட்டைடு ஹைட் ஒரு வித விஷத்தன்மை உள்ள பொருள். இன்னொரு என்சைமை பயன்படுத்தி இந்த விஷத்தை முறிச்சு அசிட்டைடா மாத்தும். இந்த அசிடைட் விஷத்தன்மை நீக்கப்பட்ட பொருள். நம்ம கல்லீரல் ஒரு அளவுக்கு தான் இந்த எத்தனால தடுக்கும். ஒரு மணி நேரத்துக்கு பத்துல இருந்து பதினஞ்சு மில்லி தான் ப்ராசஸ் பண்ண முடியும். அளவுக்கு அதிகமாக குடிக்கும்போது கல்லீரல் செயல்பட முடியாம போகும். அப்போ அந்த எத்தனால் நேரா மூளைக்கு போய் நம்ம மூளையோட நியூரான் அமைப்பை அதிகமா பாதிக்கும். அதனால தான் அளவுக்கு அதிகமாக குடிக்கும்போது அதிகமான போதை கிடைக்குது. இந்த எத்தனால்ல உள்ள விஷத்தன்மையால தான் தலைவலி, வாந்தி எல்லாமே ஏற்படுது. அதன் பிறகு அடுத்த நாள் ஹேங் ஓவருக்கும் இந்த விஷத்தன்மை தான் காரணமா இருக்கும். அடுத்த சில நாள்கள்ல வியர்வை, சிறுநீர் மூலமா இந்த ஆல்கஹால் மொத்தமா வெளியேறிடும். இது வரைக்கும் பார்த்தது எத்தனால் தான். இப்போ கள்ளச்சாராயத்துல உள்ள மெத்தனால் பத்தி பார்ப்போம். மெத்தனால் சாராயம் குடிக்கும்போது நம்ம கல்லீரல் சீக்கிரமாவே செயலிழந்துடும். மெத்தனால் பார்மிக் ஆசிடா ரத்தத்துல கல பத்து மில்லி ரத்தத்துல கலந்தாலே பார்வை பறி போயிடும். பதினஞ்சு மில்லியை தாண்டி எத்தனால் ரத்தத்துல கலக்கும் போது வயிற்று வலி, வாந்தி, மயக்கம், இறுதியா இறப்பு வரைக்கும் கொண்டு போய் விட்டுடும். ரத்தத்துல அமிலத்தன்மை அதிகரிக்கும். இதனால மூச்சுத்திணறல் ஏற்பட்டு இதயம் சுருங்கி விரிகிற தன்மை குறையும். ரத்த ஓட்டம் தடைபடும். கல்லீரல், கிட்னி செயலிழக்கும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழக்க நேரிடும். கடைசியா மூளைச்சாவு ஏற்பட்டு மரணம் வரைக்கும் கொண்டு போய்விடும். இந்த மெத்தனால் பெயிண்ட், வார்னிஷ், பிளாஸ்டிக் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாம சில வகையான மருந்து பொருட்களையும் குறைஞ்ச அளவுக்கு இது பயன்படுத்தப்படுது. இதை கொண்டு வந்து லிட்டர் கணக்குல குடிக்கிற சாராயத்துல கலந்தா என்ன நடக்கும்னு தான் இப்போ நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தத்துல எத்தனால் கொஞ்சம் கொஞ்சமா கொல்லும், மெத்தனால் ஒரேடியா ஜோலியை முடிச்சிடும். நல்ல சாராயமோ கள்ளச்சாராயமோ எதுவா இருந்தாலும் உயிருக்கு கேடுதான். Say no to drink, ban liquor in T N. நன்றி.